இந்த நான்கு வருஷ ஆட்சிக்கு ஜீரோல இருந்து ஒரு நூறு வரைக்கும் மதிப்பெண் வச்சீங்கன்னா நீங்க எவ்வளவு மதிப்பெண் தருவீங்க?
மார்க் போடுற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க. அதுல சாராயம் காய்ச்சுறது அவங்க ஆட்சி தான், வேற யாரும் காய்ச்சக்கூடாது.
ஆறாயிரம்.
சாராயம் காய்ச்சது ஆளுங்கட்சிக்காரங்க தான் காய்ச்சுவாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த கனவுல இனிமே காணக்கூடாது. இனிமே பச்சை மட்டம் தான். இன்னைக்கு வரைக்கும் கூட இந்த பதினெட்டு வயசு பிள்ளைய கற்பழிப்பு இருக்கா, பதிமூணு வயசு பிள்ளைய கற்பு தான் இருக்காங்க. அவங்க நாட்டு விஷயத்துல அவன் கரெக்டா இருந்துட்டு இருக்கிறான், நம்ம அதே மாதிரி கரெக்டா இருந்துக்கணும். ஆனா விலங்கு போட ஒரு பிரதமர் அவமானப்படுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது
இப்ப வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா அமெரிக்கால சட்டப்படி சட்டத்துக்கு விரோதமா குடியேறினவங்க அவங்க திருப்பி அமைச்சாங்க. கைவிலங்கு போட்டு அவங்க நாட்டு சட்டத்துக்கு அமைச்சிருக்காங்க. ஆஹ் நம்ம இந்தியர்களை இழிவுபட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி பல எதிர்ப்பு குரல்கள் வந்தது. பிரதமர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க இப்ப சமீபத்துல நம்ம விகடன் பத்திரிகை டிஜிட்டல்னு வரும், அதுல வந்து ஒரு கார்ட்டூன் போடுறாங்க, பிரதமர் வந்து கைவிலங்கு போட்டு. இது வந்து சரியா எப்படி பாக்குறீங்க?
விலங்கு போடுற மாதிரி எல்லாம் அதெல்லாம் தப்பு. அவங்க நாட்டு விஷயத்துல அவன் கரெக்டா இருந்துட்டு இருக்கிறான், நம்ம அதே மாதிரி கரெக்டா இருந்துக்கணும். ஆனா விலங்கு போட ஒரு பிரதமர் அவமானப்படுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது தப்பு தான், அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒரு கார்ட்டூன்னா கூட அது வந்து ஒரு பிரதமரை இழிவுபட்டது நாட்டையே இழிவுபட்டதுன்றாங்களே, அப்பா கரெக்டா பாக்குறீங்களா?
இது
ஒரு பிரதமரை இழிவு
நம்ம பிரதமர் ஆமா நம்மள இந்தியாவை இழிவுபடுத்துற மாதிரி தானே இருக்குது. இந்தியாவுக்குன்னா அவங்களுக்கு ரொம்ப அடிமைன்ற மாதிரி விலங்கு போட்டு பூட்டி வைக்கிற மாதிரி தானே இருக்கு. அது தப்பு தானுங்க, அது தப்பு.
இந்த மாதிரி செய்யக்கூடாது. பத்திரிகை சுதந்திரனாலும் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றீங்களா?
கண்டிப்பா செய்யக்கூடாதுங்க, செய்யக்கூடாது. எல்லாமே மனுஷ மனுஷங்க தானே. அது ஒரு பிரதமர் இந்த மாதிரி கவலைப்படுத்தக்கூடாது இல்லை. யாரா இருந்தா தான் என்ன, நம்மளுக்கு என்ன படுத்தக்கூடாது.
இப்ப கள்ளச்சாராயம் இரண்டு முறை இந்த ஆட்சி வந்த பிறகு ரெண்டு தடவை கள்ளச்சாராய சாவுகள் நடந்திருக்கு. சமீபத்துல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஆஹ் கள்ளச்சாராயம் விற்கிறத தட்டி கேட்டதா ரெண்டு இளைஞர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றாங்க. ஆனா அது முன்விரோதம் அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்றாங்க. ஆனா எதிர்கட்சிகள் எல்லாமே இது வந்து கொலைதான், ஆஹ் அரசு என்ன பண்ணுதுன்ற கேள்வி கேட்கறாங்க. இதை பத்தி நீங்க என்ன பா- பார்வை பாக்குறீங்க?
சாராயம் காய்ச்சுறது அவங்க ஆட்சி தான், வேற யாரும் காய்ச்சக்கூடாது.
சாராயம்
சாராயம் காய்ச்சது ஆளுங்கட்சிக்காரங்க தான் காய்ச்சுவாங்க, வேற மாட்டு கட்சிக்காரங்க காய்ச்ச முடியாது, விட மாட்டாங்க. சட்ட ஒழுங்கெல்லாம் அவ்வளோ ஒண்ணு சரியா இருக்க மாதிரி தெரியல. எல்லாமே அராஜகம், கஞ்சா போதை இந்த மாதிரி தான் அதிகமா இருக்குது.
இந்த நாலு வருஷத்துக்கு
கண்டிப்பாக இந்த நாலு வருஷமா அதான் நடந்துட்டு இருக்குது. என்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் கூட இந்த பதினெட்டு வயசு பிள்ளைய கற்பழிப்பு இருக்கா, பதிமூணு வயசு பிள்ளைய கற்பு தான் இருக்கிறாங்க. கற்பழிப்பு கள்ள கொலை நடந்துட்டு தான் இருக்கு.
இல்ல இதெல்லாம் வந்து அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்குது. இதை வந்து எதிர்கட்சிகள் தான் வந்து பூதாகரமா இருக்குதுன்றாரு. நாங்க ஆனா போலீஸ் துறையை வச்சு நடவடிக்கை எடுக்கிறோம்.
போலீஸ் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்குது. ஆனா நடந்துட்டு தானே இருக்குது, நடக்காம இருக்கிறதுக்கு. இந்த ப- பதிமூணு வயசுல மூணு வாத்தியாரையும் சேர்ந்து பண்ணாங்க மணப்பாறையில, வேலூர்ல அந்த மாதிரி தான் பண்ணாங்க. என்ன நடவடிக்கை எடுத்துருக்காங்க? எல்லாம் அவங்க அராஜகம் தான்.
ஒரு அராஜகம்.
இது அராஜகம் தான். தட்டி கேட்கணும், ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு மீண்டும் ஜெயிப்போன்றாங்க. இது நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. அடுத்த வருஷம் தேர்தல் வருது.
ஆ ஆ
இதெல்லாம் மக்கள்லாம் செம மகிழ்ச்சியா இருக்காங்க.
மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த கனவுல இனிமே காணக்கூடாது. இனிமே பச்சை மட்டை தான்.
பச்சை மட்டை தான்.
கண்டிப்பா பச்சை மட்டை தான் இனிமே.
இப்போ
வர்றது சொல்றேன் நானு, வர்றது பச்சை மட்டை கண்டிப்பா.
பச்சை மட்டை தான். சரிங்க.
எங்க அண்ணன் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆ மாற்றம் கிடையாது.
இருபத்தாறுல எங்க அண்ணன் தான்.
சரி. இல்லை இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த நான்கு வருஷ ஆட்சிக்கு ஜீரோல இருந்து ஒரு நூறு வரைக்கும் மதிப்பெண் வச்சீங்கன்னா நீங்க எவ்வளவு மதிப்பெண் தருவீங்க?
அது எல்லாமே இருக்கு. எங்க போன வாட்டி அவங்க பத்து வருஷம் சரியில்லை இருந்து இவங்க நல்லதா பண்ணுவாங்கன்னு தான் கொண்டு வந்தாங்க. அவங்க அவங்களுக்கு கூட மோசமெல்லாம் பண்ணியிருக்காங்க. மார்க் போடுற அளவுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அதுல.
இந்த ஜீரோல இருந்து போடணும்னா எவ்வளவு போடுவீங்க?
மார்க் போடுறதுக்கே வழி இல்லை அதுல.
ஜீரோ கூடவா?
ஆமா, ஏங்க அவ்வளவு அப்படிதாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். நாங்க ஆட்டோல எத்தனை பேரை பார்த்துன்னு இருக்கிறோம். என்னென்ன நடந்துட்டு பார்க்காம இருக்கிறோம். அதெல்லாம் ரொம்ப மோசங்க.
அவ்வளவு மோசமாவா ஆட்சி இருக்குன்றீங்க?
முதலமைச்சர் கண்டிப்பா மோசமா தாங்க இருக்குது. என்னத்த போய் சாதிச்சுட்டாங்க? ஒன்றும் கிடையாது. ஆட்டோ தொழிலும் ரொம்ப போச்சு. அஹ் ஆட்டோ தொழில் பக்கத்துல தான் அடிக்கிறாங்க. வேற என்ன இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் புரோஜனம் இல்லைங்க. கண்டிப்பா புரோஜனம் இல்லை.
சரி.
ரைட்.